إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. புகழனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல இறைவன் அல்லாஹ் தாலாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலேயும் அவர்களது குடும்பத்தார்கள், தோழர்கள், மறுமை வரை அவர்களை சிறந்த முறையிலே பின்பற்றக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆ கடமையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எமது எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் படைத்தவன் அல்லாஹ் தாலாவை அஞ்சி அவனது ஏவல்களை எடுத்தும் விலக்கல்களை தவிர்ந்தும் கொள்வதற்கு நாம் அனைவரும் முயற்சிப்போமாக. அதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக மனிதனுடைய இயல்பு என்னவென்றால், தனக்கு உதவி செய்தவர்கள், தன்னை நல்ல முறையிலே பராமரித்தவர்கள், தன்னுடன் அதிகமாக தனக்கு உபகாரம் புரிந்தவர்களை நேசிப்பது என்பது, மஹப்பத் வைப்பது என்பது பொதுவாக மனிதனுடைய இயல்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே தான் பிள்ளைகள் பெற்றோர்களுடன் நேசிக்கின்றார்கள், மாணவர்கள் ஆசிரியர்களை நேசிக்கின்றார்கள், அதே போன்று நாட்டு பிரஜைகள் தலைவர்களை, நல்ல தலைவர்களை நேசிக்கின்றார்கள். இது பொதுவாக மனிதனுடைய இயல்பு. தனக்கு உபகாரம் செய்த, தனக்கு உதவி புரிந்தவர்களை நேசிப்பதென்பது ஒரு மனிதனுடைய இயல்பாக இருக்கின்றது. அந்த நேசத்திலே மிக மகத்துவமான மகிமையான நேசம் எதுவென்றால், தன்னை படைத்து தனக்கு எவ்வளவோ நிஅமத்துக்களை எல்லாம் கேட்காமலேயே தந்த அந்த அல்லாஹ் தாலாவை நேசிப்பதென்பது மிகப்பெரிய அருட்கொடையாகவும், அவனுடைய அருட்கொடையாகவும், அவன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியமாகவும் கூற முடியுமான ஒன்றாய் ஒன்றாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதே நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளையும் யோசிக்கும், நான் என்னுடைய பெற்றோரை நேசிப்பதை போன்று அவர்களும் நேசிக்கின்றார்களா? மாணவர்கள் யோசிப்பார்கள், நாங்கள் ஆசிரியர்களை நேசிப்பதை போன்று அவர்கள் எங்களை நேசிக்கின்றார்கள் என்பதாக யோசிக்கக்கூடிய அதே நேரத்தில், நாம் எல்லாம் எவ்வளவோ அல்லாஹ் தாலாவை நேசிக்கின்றோமோ அதே போன்று அல்லாஹும் எங்களை நேசிக்கின்றான் என்று எங்களுக்கு மாத்திரம் தெரிந்துவிட்டால், அல்லாஹ் எங்களை நேசிவித்தான் நேசித்து விட்டான் சொன்னால், மஹப்பத் வைத்து விட்டான் சொன்னால், அதை விட ஒரு பெரிய ஒரு பாக்கியம் யாருக்குமே கிடைக்க மாட்டாது. நாங்கள் எல்லாம் எவ்வளவோ முயற்சி செய்கின்றோம், அல்லாஹுவை நேசிக்கின்றோம், அல்லாஹுவை மஹப்பத் வைக்கின்றோம். ஆனால் அவன் எங்களை நேசிக்கின்றானா? அல்லாஹுடைய நேசம் எங்களுக்கு இருக்கின்றதா என்பதை பற்றி நாங்கள் யோசிக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு தகுதியானவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய கடமை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நேசம் மஹப்பத் என்பது அவனுடைய பண்புகளிலே ஒன்று. பொதுவாக அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளிலே அஹ்லுசுன்னாக்களுடைய ஒரு அடிப்படை இருக்கின்றது. அல் குர்ஆனிலே சஹீஹான ஹதீஸிலே என்னென்ன பெயர்கள் பண்புகள் எல்லாம் அல்லாஹ் தாலாவுக்கு வந்திருக்கின்றனவோ அவற்றை மொழி ரீதியாக நாங்கள் என்ன அர்த்தத்திலே புரிந்து வைத்திருக்கின்றோமோ அதே அர்த்தத்திலே தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அமைப்பில் அல்லாஹுடைய நேசம் என்பது, அல்லாஹுடைய மஹப்பத் என்பது அடிப்படையில் எந்த அமைப்பில் நாங்கள் புரிந்து வைத்திருக்கின்றோமோ அதே அமைப்பில் அல்லாஹ் தாலா எங்களை நேசிக்கின்றான். ஆனாலும் நாங்கள் எங்களுக்குள்ளே நேசிக்கக்கூடிய அந்த மஹப்பத்துக்கும் அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களை நேசிக்கக்கூடிய அந்த மஹப்பத்துக்கும் இடையிலே பாரிய வேறுபாடு இருக்கின்றது. இரண்டையும் எங்களுக்கு ஒப்பி ஒப்பிட முடியாது. படைப்பினங்களுடைய அந்த நேசத்துக்கும் அல்லாஹுடைய நேசத்துக்கும் இடையிலே நாங்கள் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. எனவே ஒரு சாரார் என்ன செய்கின்றார்கள், அல்லாஹுடைய நேசத்தையும் படைப்பினங்களுடைய நேசத்தையும் ஒப்பிட்டு பார்த்தார்கள். அதன் விளைவாக அல்லாஹுவை படைப்பினங்களுடைய பண்புகளிலிருந்து தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே குர்ஆனிலே ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய அவனுடைய பண்புகளையும் ஒன்றோ மறுத்து அல்லது வேறு வழிந்துரை செய்து மாற்று கருத்துக்களை கொடுக்க நிர்பந்திக்கப்பட்டார்கள். அவ்வாறு செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அதே போன்று இந்த மஹப்பத் என்ற அர்த்தத்தையும் சிலர் உபகாரம் புரிவது நேசம் என்ற அர்த்தத்தை கொடுக்காமல் அல்லாஹ் மஹப்பத் என்பது மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்று. எனவே அல்லாஹ் தாலாக்கு அது பொருந்தாது. எனவே அல்லாஹ் தாலா மஹப்பத் வைக்கின்றான் என்றால் அது அவன் உபகாரம் செய்கின்றான் என்ற அர்த்தம் தான் என்பதாக வலிந்துரை கொடுக்க முற்பட்டிருக்கின்றார்கள். காரணம், அல்லாஹுடைய மஹப்பத்தை படைப்பினங்களுடைய மஹப்பத்துடன் ஒப்பிட்டு பார்த்தார்கள். நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்பது அஹ்லு சுன்னாக்களுடைய பண்பு அல்ல. இருந்ததை அந்த மொழி ரீதியாக என்ன அர்த்தத்திலே புரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த அர்த்தத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு அடியானை அல்லாஹ் தாலா நேசித்து விட்டான் சொன்னால் என்ன செய்கின்றான்? அழகான ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரி முஸ்லிமே வந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இன்னல்லாஹ தபாரக வ தஆலா இதா அஹப்ப அப்தன் நாதா ஜிப்ரீல். அல்லாஹ் தாலா ஒரு அடியானை நேசித்து விட்டான் சொன்னால், மஹப்பத் வைத்து விட்டான் சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கின்றான். அழைத்து சொல்கின்றான், இன்னல்லாஹ கத் அஹப்ப ஃபுலானன் ஃபஅஹிப்பஹு. அல்லாஹ் தாலா இன்னாரை இன்ன அடியானை நேசித்து விட்டான், நீங்களும் நேசியுங்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கின்றார்கள்? ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல், அவர் அந்த அல்லாஹ் அந்த மனிதரை அந்த அடியானை நேசிக்கின்றார். சும்ம யுனாதி ஜிப்ரீல் ஃபிஸ் ஸமாஇ, வானவர்களுக்கு மத்தியிலே, வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு மத்தியிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சத்தம் போட்டு சொல்கின்றார்கள், இன்னல்லாஹ கத் அஹப்ப ஃபுலானன் ஃபஹிப்பூஹு. அல்லாஹ் தஆலா இன்ன அடியானை நேசித்து விட்டான், நீங்களும் நேசியுங்கள் என்பதாக ஏனைய மலக்குமார்களை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள். ஃபயுஹிப்புஹு அஹ்லுஸ் ஸமா, வானவர்கள் மலக்குமார்கள் அத்தனை பேருமே அந்த அடியானை நேசித்து விடுகின்றார்கள். அல்லாஹ் தாலா சொல்கின்றான், அது நபி அவர் சொல்கின்றார்கள், அது மாத்திரமல்ல, வானவர்கள் மட்டுமா நேசிக்கின்றார்கள், வயுதஉ லஹுல் கபூலு ஃபீ அஹ்லில் அர்த், பூமியில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலேயும் அல்லாஹ் தாலா அவருக்கு ஒரு கபூலை கொடுக்கின்றார். அவரை பற்றி ஒரு நல்ல எண்ணத்தை மக்களுடைய உள்ளத்தில் நேசத்தை போட்டு விடுகிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய நேசத்துக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ் ஒருத்தனை நேசித்து விட்டான்னு சொன்னால் அவன் மாத்திரம் நேசிப்பதல்ல, அவனுக்கு மிகவும் பிடித்தமான மலக்குமார்களே தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை நேசிக்க வைக்கின்றான், ஏனைய மலக்குமார்களையும் நேசிக்க வைக்கின்றான், ஏனைய பூமியில் இருக்கக்கூடிய மக்களையும் நேசிக்க வைக்கின்றான். அல்லாஹ் தாலாவுடைய மஹப்பத்தை அந்த அளவுக்கு மிகவும் முக்கியமான பெரிய அதை மகத்துவம் மிக்கதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மஹப்பத்தை பெறக்கூடிய வழிகள், அல்லாஹ் தாலா யாரை நேசிக்கின்றான் என்பதை பற்றி தன்னுடைய அல் குர்ஆனிலே இரண்டு விதமாக குறிப்பிடுகின்றான். ஒன்று, வெளிப்படையாகவே அல்லாஹ் தாலா இன்னாரை இன்னாரை எல்லாம் நேசிக்கின்றான் என்பதாக வெளிப்படையாகவே சிலரை சொல்லுகின்றான். இன்னும் சிலரை பற்றி இன்னின்ன தவறுகளை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா நேசிக்க மாட்டான் என்பதாக மறுபக்கத்துக்கு சொல்கின்றான். அதிலிருந்து அந்த பண்புகளுக்கு மாத்தமாக நடக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா நேசிக்கின்றான் என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, அவ்வாறு அல்லாஹ் தாலா வெளிப்படையாகவே நேசிப்பதாக கூறியிருக்கக்கூடியவர்களே முக்கியமாக பலரை அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கின்றான். முஹ்சினீன்கள், உபகாரம் செய்து இஹ்லாசுடன் உள தூய்மையாக நடக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக குர்ஆனில் சொல்கின்றான்.
அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர்கள், அதிகமாக சுத்தமாக இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா நேசிப்பதாக குர்ஆனில் சொல்லுகின்றான். அதே போன்று அல்லாஹ் தாலாவை பயபக்தியுடன் இரையச்சத்துடன் நடக்கக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா நேசிப்பதாக குர்ஆனில் சொல்லுகின்றான். பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிப்பதாக சொல்லுகின்றான். நீதமானவர்களை நேசிப்பதாக சொல்கின்றான். எல்லா காரியங்களையும் அல்லாஹ் தாலாவிடத்திலே பொறுப்பு சாட்டி தவக்குள் வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய பாதையிலே அணி அணியாக நின்று போரிடக்கூடிய அந்த அறப்போர் புரியக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிப்பதாக சொல்கின்றான். எனவே இப்படிப்பட்ட இந்த ஒன்பது சாராரையும் அல்லாஹ் தாலா வெளிப்படையாகவே நேசிப்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். யுஹிப்புல் முஹ்சினீன், அதே போன்று யுஹிப்பு தவ்வாபீன், யுஹிப்பு சாபிரீன் என்று பல அமைப்பில் அல்லாஹ் தாலா இந்த வசனங்கள் இந்த ஒன்பது சாராரையும் அல்லாஹ் தாலா வெளிப்படையாகவே சொல்கின்றான் அவர்களை நேசிப்பதாக. மறுபக்கத்தில் அல்லாஹ் தாலா இன்னும் சில அடியார்களை பற்றி, சில பாவிகளை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், இவர்களையெல்லாம் அல்லாஹ் தாலா நேசிக்க மாட்டான் என்பதாக. அதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? அந்த பாவத்துக்கு மாத்தமாக நாங்கள் நடந்து கொண்டால் அல்லாஹ் எங்களை நேசிப்பான். அல்லாஹ் தாலா அவ்வாறு சொல்லியிருக்கக்கூடிய சில பாவங்கள், வரம்பு மீறக்கூடியவர்கள் முஅத்ததீன்களை அல்லாஹ் தாலா நேசிக்க மாட்டான் என்பதாக சொல்கின்றான். பூமியில குழப்பத்தை விளைவிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். எனவே நாங்கள் நடுநிலையாக நீதமாக நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கின்றான். அதே போன்று பூமியிலே சீர்திருத்தத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் தாலாவை மறுக்கக்கூடியவர்கள் காஃபிர்களை அல்லாஹ் தாலா நேசிக்க மாட்டான். அப்படி என்றால் முஃமின்களை, அல்லாஹ்வை விசுவாசம் கொண்டவர்களை நேசிக்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், அநியாயம் செய்யக்கூடிய அநியாயக்காரர்களை அல்லாஹ் தாலா நேசிக்க மாட்டான். அப்படி என்று சொன்னால் நீதமாக நடுநிலையா நீதமாக நடக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கின்றான். இன்னொரு இடத்துல சொல்கின்றான், பெருமை அடித்துக் கொண்டு தற்பெருமை கொண்டு ஆணவம் கொண்டு நடக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அப்படி என்றால் மக்களுடன் பணிவாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த நல்ல மக்கள் அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். இன்னொரு இடத்துல சொல்கின்றான், மோசடி செய்யக்கூடிய ஏமாற்றக்கூடிய ஹவ்வானின் கஃபூர், அதே போல ஹவ்வானின் அசீம் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி அதிகமாக மோசடி செய்யக்கூடிய ஏமாற்றுக்காரர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று சொல்கின்றான். அப்படி என்றால் நம்பிக்கையாக நாணயமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா நே நேசிக்க மாட்டான் என்பதை சொல்கின்றான். நடுநிலையாக சிக்கனமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். பெருமை அடிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா நேசிக்க மாட்டான்னு சொல்கின்றான். எனவே அந்த அமைப்பில் முஸ்தக்பிரீன், ஃபரிஹீன் போன்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பயன்படுத்தி இவர்களை நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கின்றான். இப்படி குர்ஆன் எங்களுக்கு பலவிதமான பண்புகளை இரண்டு விதமாகவும் பார்க்கலாம். ஒன்று, அல்லாஹ் தஆலா வெளிப்படையாகவே தான் நேசிப்பதாக சொல்லக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன அந்த அத்தனை பேரையும் அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். மறுபக்கத்திலே அல்லாஹ் தஆலா நேசிக்க மாட்டான் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்களுடைய பண்புகளுக்கு மாற்றமாக நடக்கக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிக்கின்றான். நாங்கள் ஹதீஸுக்கு சென்றோம் என்றால் ஹதீஸில் இன்னும் நிறைய நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் தாலாவுடைய மஹப்பத்தை பெற்றுத்தரக்கூடிய நிறைய ஹதீஸ்களை நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
அதில் நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஹதீஸ்களில் ஒன்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலா கூறியதாக சொல்கின்றார்கள், வமா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்மஃப்தரல்துஹு அலை. நான் என்னுடைய அடியானுக்கு கடமையாக்கிய ஒரு விஷயத்தை விட எனக்கு மிகவும் விருப்பமான ஒன்றை கொண்டு என்னுடைய அடியான் என்னை நெருங்கவில்லை என்பதாக சொல்கின்றான். அப்படி என்றால் அல்லாஹ் தாலாவுக்கு அவன் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வணக்க வழிபாடுகள் இரண்டா பிரிக்கலாம். ஒன்று கட்டாயம் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள், இன்னொன்று செய்தால் நல்ல நன்மை இருக்கின்றன விருப்பத்துக்குரிய வணக்க வழிபாடுகள் இருக்கின்றன. அல்லாஹ் தாலாவுக்கு அவனை நெருங்குவதற்குரிய மிகவும் விருப்பமான, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான வழிமுறை எதுன்னு சொன்னால் அவனுடைய கடமைகள், ஐங்கால தொழுகை, ரமலான் நோன்பு, ஹஜ்ஜு, இது போன்ற கடமைகளை நாங்கள் நிறைவேற்றுவது தான் அல்லாஹ் தாலாவுக்கு மிகவும் விருப்பமானது. அல்லாஹ் சொல்கின்றான், என்னுடைய அடியான் என்னை நெருங்குவதற்கு எனக்கு மிகவும் விருப்பமான செயல் என்னன்னு சொன்னால் எதன் மூலமாக நெருங்க முடியும்? என்னுடைய நான் கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த கடமைகளை செய்வது மூலமாக என்னை நெருங்க முடியும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு. அந்த கடமைகளையும் தாண்டி என்னுடைய அடியான் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றான். எது எதன் மூலமாக? மேலதிகமான சுன்னத்தான வணக்கங்களின் மூலமாக என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றான். எதுவரையில்? ஹத்தா உஹிப்பஹு, அவனை நான் நேசிக்கும் வரையிலே. அழகான ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சொன்ன இந்த ஹதீஸில் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். அதாவது அல்லாஹ் தாலா கடமையாக்கி இந்த கடமைகளையும் தாண்டி ஏதோ கடமைகளை செஞ்சால் போதும், அதற்கு மேலே நாங்கள் தேவை இல்லைன்னு நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹுடைய நேசம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதை போன்று அவனும் எங்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சுன்னத்தான இபாதத்துக்களை, வணக்க வழிபாடுகளை நாங்கள் அதிகம் அதிகமாக ஈடுபட வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் தாலா எங்களை நேசிக்கின்றான். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் பதிவு செய்ய புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் ஏற்கனவே ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹுடைய பாதையிலே போர் புரியக்கூடியவர்களை அல்லாஹ் தாலா நேசிக்கின்றான். இரவு தொழுகையிலே அதிகமாக ஈடுபடக்கூடியவர்களையும் அல்லாஹ் தாலா நேசிக்கின்றான். விசேஷமாக பயண களைப்புடன் சேர்த்து முஸ்னத் அஹமதிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் கூறியதாக சொல்கின்றார்கள், அல்லாஹ் தாலா மூன்று விஷயத்தை மூன்று பேர் அல்லாஹ் தாலா விரும்புகின்றான், நேசிக்கின்றான் சொல்லி. அது ஒரு கூட்டத்தினராக யாரை சொல்கின்றான்? ஒரு ப ஒரு பிரயாணம் சென்று அந்த பிரயாணத்திலே அவர்கள் களைப்புடன் எல்லோருமே தூங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் மாத்திரம் அதாவது என்னை நினைவு கூறுவதற்காக எழுந்து தொழுகின்றார், எழுந்து என்னை வணங்குகின்றார், அவரை நான் நேசிக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே பயண களைப்பென்றும் பாராமல் பயணத்திலே கூட நாங்கள் இரவு தொழுகை விட்டுவிடாமல் தொடர்ந்து தொழுதோம் என்று சொன்னால் அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நேசத்தை எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிகளிலே இன்னும் ஒன்று தான், உலக விஷயத்திலே மிச்சம் அதிக ஆர்வம் காட்டாமல், உலக மோகம் இல்லாமல் அல்லாஹுடைய ஏற்பாட்டை புரிந்து கொண்டு நாங்கள் நடுநிலையாக ஜுஹுதாக உலக மோகம் இல்லாமல் நாங்கள் நடந்து கொள்வது அல்லாஹ் தாலாவை நேசிக்கக்கூடிய, அல்லாஹ் எங்களை நேசிக்கக்கூடிய வழிகளில் ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து கேட்கின்றார்கள், துல்லனி அலா அமலின் இதா அன அமில்துஹு அஹப்பனி அல்லாஹ் வ அஹப்பனி அன்னாஸ்.
யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு அமலை காட்டித் தாருங்கள். அந்த அமலை நான் செய்தால் அல்லாஹும் என்னை நேசிக்க வேண்டும், மனிதர்களும் என்னை நேசிக்க வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், இஸ்ஹத் ஃபித் துன்யா யுஹிப்பக்கல்லாஹ், நீ இந்த உலகத்திலே நீ அதாவது உலக மோகம் இல்லாமல், உலக பற்று இல்லாமல், பேராசை இல்லாமல் நீ நடுநிலை நடந்து கொள். உலகத்தில் ஜுஹுதாக உலக மோகம் இல்லாமல் நடந்து கொள், அல்லாஹ் தாலா உன்னை நேசிப்பான். வஸ்ஹத் ஃபீமா இந்தன்னாஸ், மக்களிடத்தில் இருக்கக்கூடிய நீ பேராசைப்பட்டு அதனை நீ பேராசை இல்லாமல் அதில் நீ மோகமாக இல்லாமல் இருந்து கொள். மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லாம் உனக்கும் கிடைக்கும் இந்த பேராசை இல்லாமல் நீ நடந்து கொள், ஜுஹுதாக நடந்து கொள், மக்கள் உன்னை நேசிப்பார் என்பதாக நபி அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். அதே போன்று தான் இதை விட எல்லா விட முக்கியமான ஒரு விஷயம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது. அதன் மூலமாக அல்லாஹ் எங்களை நேசிக்கின்றான். அல்லாஹ் தஆலா வெளிப்படையாகவே குர்ஆனில் நபியை பார்த்து சொல்கின்றான், குல் நபியை நீங்கள் கூறுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ் தஆலாவை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். எனவே அல்லாஹ் எங்களை நேசிக்க வேண்டும் என்பதற்குரிய முக்கியமான வழிமுறைகளில் ஒன்று தான் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அவர்களை நாங்கள் முறையாக பின்பற்றக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலாவுடைய நேசத்தை எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்றுதான் சில இயல்பான சில செயற்பாடுகள் இருக்கின்றன, அவைகளை நாங்கள் செய்த மூலமாக அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக சூரத்துல் இஹ்லாஸை விரும்பக்கூடிய ஒரு நின்மை எங்களிடத்தில் இருந்தால் அது அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு நபித்தோழர், ஒரு படை படைக்கு தளபதியாக அனுப்பப்பட்ட ஒரு நபித்தோழர் என்ன செய்தார்? அந்த படைக்கு தொழுகை நடத்தக்கூடிய இடத்துல ஒவ்வொரு தொழுகையிலையும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் ஏதாவது ஒரு சூறாவை ஓதிவிட்டு ருக்குவுக்கு செல்வதற்கு முன்னால் ஒவ்வொரு ரக்காத்திலையும் குல்ஹு அல்லாஹ் அதை ஓதிவிட்டு தான் ருக்குவுக்கு செல்கின்றார். அப்ப அந்த விஷயத்தை சஹாபாக்கள் அந்த நபியிடத்தில் கே சொன்ன நேரத்தில் நீங்கள் அந்த நபரிடத்தில் கேளுங்கள், ஏன் அவ்வாறு செய்கிறேன் என்பதாக. அதுக்கு அந்த நபர் சொல்கின்றார், இதில் அல்லாஹ்வுடைய பண்புகள் எல்லாம் இருக்கின்றன, இந்த சூறாவை நான் நேசிக்கின்றேன் என்பதாக சொன்ன உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த மனிதனிடத்தில் சொல்லுங்கள், அல்லாஹும் அவரை நேசிக்கின்றார் என்பதாக. சூரத்துல் இஹ்லாஸை பொறுத்து எங்களுக்கு தெரியும், அல்லாஹ் தாலை பற்றி சுருக்கமாக அவனுடைய பண்புகளை சுருக்கமாக சொன்ன ஒரு சூரா தான் சூரத்துல் இஹ்லாஸ். அந்த சூறாவை நாங்கள் ஓதுவது மாத்திரமல்ல, எவ்வளவுக்கு நேசிக்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலுடைய மஹப்பத்து கிடைக்கும். அதே போல் நபித்தோழர்களிலே விசேஷமாக அன்சாரிகளை, மதீனாவாசியில் அன்சாரி இஸ்லாத்துக்கு உதவி செய்த அன்சாரிகளை நேசிப்பது அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது அன்சாரிகளை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் லா யுஹிப்புஹும் இல்லா முஃமினுன், ஒரு முஃமினை தவிர அவர்களை நேசிக்க மாட்டார்கள். வலா யுப்கிதுஹும் இல்லா முனாஃபிகுன், அவர்களை முனாஃபிக்குகளை தவிர யாரும் வெறுக்க மாட்டார் சொல்லிவிட்டு சொன்னார்கள். மன் அஹப்பஹும் அஹப்பஹுல்லாஹ், யார் அந்த அன்சாரி தோழர்களை, மதீனாவாசிகளை, அன்சாரி தோழர்களை, சஹாபாக்களை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் நேசிப்பான். ஒமன் அபுகலஹும் அபுகலஹுல்லா, யார் அவர்களை வெறுக்கின்றார்களோ அல்லாஹும் அவர்களை வெறுப்பன்பதாக நபி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவர் நிறைய வழிமுறைகள் இந்த எந்த மேற்கூறிய இந்த பண்புகள்லாம் யார் யாரிடத்திலும் இருக்கின்றனவோ அத்தனை பேரையும் அல்லாஹ் தாலா நேசிக்கின்றான், அவன் மஹப்பத்து வைக்கின்றான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெற்றுக்கொள்ள நாம் அனைவரும் முயற்சிப்போமாக.
வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதற்கு துணை புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தப் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் எங்களை நேசிக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான வணக்க வழிபாடுகள், பல பண்புகளை எங்களிடத்தில் நாங்கள் வரவழைத்துக் கொள்வோம். ஆனால் உண்மையில் அல்லாஹ் தாலா எங்களை நேசிக்கின்றானா இல்லையா என்பதற்கு சில அறிகுறிகளை நபி அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அறிகுறிகள் எங்களிடத்தில் இருந்தால் அதனுடைய அர்த்தம் அல்லாஹ் எங்களை நேசிக்கின்றான் என்பது அர்த்தமாக இருக்கின்றது. அந்த அர்த்தம், அந்த அறிகுறிகளிலே முக்கியமான ஒன்று தான் அல்லாஹ் தாலா அவனுடைய மார்க்கத்தை முறையாக பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு கொடுப்பது. அவனுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் அல்லாஹ் தாலாவுக்கு திருப்திகரமாக, அல்லாஹ்வுக்கு திருப்தியான முறையிலே பயன்படுத்த அல்லாஹ் தாலா பாக்கியம் அளித்தான் என்று சொன்னால் அது அல்லாஹ் அவனை நேசிக்கின்றான் என்று அர்த்தம். நான் ஏற்கனவே கூறி காட்டிய இந்த ஹதீஸுடைய தொடர்களை நபி அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹ் தாலா சொல்வதாக, ஃபைதா அஹ்பப்துஹு, அவனை நான் நேசித்து விட்டேன்னு சொன்னால், குந்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி வபஸரஹுல்லதி யுப்சிரு பிஹி வயதஹுல்லதி யப்திஷு பிஹா வரிஜ்லஹுல்லதி யம்ஷி பிஹா என்று நபி அவர்கள் சொல்கின்றார்கள். அதாவது நான் அவனை நேசித்து விட்டேன் என்று சொன்னால் அவனுடைய கேள்வி கேள்வி புலனாக, பார்வையாக, பிடிக்கும் கையாக, நடக்கும் காலாக நான் மாறிவிடுகின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அதனுடைய அர்த்தம் வந்து அவன் எங்களுக்குள்ளே இறங்குவதன் அர்த்தம் அல்ல. அதாவது என் அவனுடைய எல்லா உறுப்புகளையும் எனக்கு திருப்திகரமான முறையில் அவன் அமைத்துக் கொள்வான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுக்கின்றான். அல்லாஹ் ஒருத்தனை நேசித்து விட்டான்னு சொன்னால் அவனுக்கு மார்க்கப்பட்டுடன் மார்க்கத்திலே பேணுதலாக முறையாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுக்கின்றான். இரண்டாவது அடையாளம், அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை நேசித்து விட்டான்னு சொன்னால் அதை இந்த நிறைய நாங்கள் பார்க்கலாம். பலவிதமான ஃபித்னாக்கள், பலவிதமான குழப்பமான பல சிந்தனைகள் வருகின்றன. மார்க்கத்தை விட்டும் எங்களை தூரப்படுத்தக்கூடிய நிறைய சிந்தனைகள், அதே போல் உலக மோகங்கள் நிறைய இருக்கக்கூடிய காலத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், இதா அராதல்லாஹு இதா அஹப்பல்லாஹு அப்தன் ஹமாஹு மினத் துன்யா. அல்லாஹ் ஒரு மனிதனை, ஒரு அடியானை நேசித்து விட்டான்னு சொன்னால் இந்த உலக ஆசா பாசங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய தவறான சிந்தனைகள் இவைகளை விட்டும், உலக மோகங்களை விட்டும் அந்த அடியானை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். அதிகமாக உலகத்தில் ஈடுபாடு காட்டாமல் அல்லாஹ் அவனை பாதுகாப்பான். மார்க்கத்துக்காக அல்லாஹ் தஆலா அவனை திருப்பிக் கொள்வான் என்பதாக சொல்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான ஒரு ப அடையாளம் தான், அந்த அல்லாஹ் யாரை நேசிக்கிறார்களோ அவர்களிடத்திலே மென்மையான குணங்கள் இருக்கும், கடினமான குணங்கள் அவர்களிடத்தில் இருக்க மாட்டாது. நபியார் ஒரு முறை சொன்னார்கள், இதா அராதல்லாஹு பி அஹ்லி பைத்தின் கைரன் அத்ஹல அலைஹிமுர் ரிஃப்க. ஒரு குடும்பத்திலே அல்லாஹ் தாலா நலவை நாடிவிட்டான்னு சொன்னால் அவர்களிடத்து மத்தியிலே மென்மையான தன்மை அவர்களுக்கு அல்லாஹ் தாலா போட்டு விடுவான். அவர்கள் மென்மையாக மக்களுடைய நல்ல முறையிலே நளினமாக நடந்து கொள்வார்கள். அப்படி நடக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கும் என்பதற்குரிய அர்த்தமாக இருக்கின்றது. அடுத்ததாக பிரதானமான அர்த்தம் அடையாளம் என்னென்னு சொன்னால், அல்லாஹ் தாலா யாரை நேசிக்கின்றானோ அவனை அதிகமாக சோதிக்கின்றான்.
நாங்கள் நினைத்து விடக்கூடாது எங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தண்டனை என்பதாக. அல்லாஹ் தஆலா எங்களை அதிகமாக அப்படி தண்டனைக்காகத்தான் சோதனை வரும் என்று சொன்னால் நபிமார்கள் தான் மனிதர்களை அதிகமாக சோதிக்கப்படக்கூடியவர்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், அஷத்துன்னாசி பலாஅன் அல் அன்பியா, மனிதர்களே கடுமையாக சோதிக்கப்படக்கூடியவர்கள் நபிமார்கள். அவர்கள் அதிகமாக பாவம் செய்யவில்லை. அவர்களுடைய சோதனை வருவது என்பது பல காரணங்கள் இருக்கின்றன. முக்கியமான ஒன்று, எங்களுடைய சின்ன சின்ன குற்றங்களுக்கு பரிகாரமாக சோதனை வரும். அவ்வாறு குற்றங்கள் இல்லாவிட்ட நபிமார்களை போன்று அவர்களுடைய தரங்களை உயர்த்துவதற்காக அல்லாஹ் தஆலா சோதனைகளை தருவான். இன்னும் சில நேரத்தில் தண்டனையாக கூட அந்த சோதனை அல்லாஹ் தஆலா தருவான். அப்படி சோதனையை தந்துன்னு சொன்னால் அதுவும் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட நலவு தான். அன்புக்குரிய சகோதரர்களை, நபி அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸில், இன்னல்லாஹ இதா இன்னல்லாஹ இதா அஹப்ப கௌமன் இப்தலாஹும். அல்லாஹ் ஒரு சமூகத்தை நேசித்து விட்டான் சொன்னால் அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா சோதிப்பான். ஃபமன் சபர ஃபலஹு சபர், யார் அந்த சோதனையில பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்கள் அந்த பொறுமைக்குரிய கூலிகளை பெற்றுக்கொள்வார்கள். வமன் ஜஸா ஃபகத் ஜஸா ஃபமன் ஜஸா ஃபலஹுல் ஜஸா, யார் அந்த பொறுமை இழந்து கலாக்கதிரை மீறி பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்குரிய கூலி அவர்கள் பெற்றுக்கொள்வார் என்பதாக நபி அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சோதனை என்பதும் அல்லாஹ் தாலா வந்து ஒரு மனிதனை நேசிக்கின்றான் என்பதற்குரிய அர்த்தம். நாங்கள் ஒருபோதும் நினைத்து விடக்கூடாது. கடுமையான சோதனை, பொருளாதாரத்திலே சோதனை வரலாம், குடும்ப இழப்புகளிலே சோதனை வரலாம், நோய்களின் மூலமாக சோதனை வரலாம், பலவிதமான சோதனைகள் வரலாம். நாங்கள் ஒரு நாள் நினைத்து விடக்கூடாது, இவ்வளவோ மக்கள் இருக்க செல்ல அல்லாஹ் என்ன மட்டும் சோதிக்கிறானே அப்படின்னு. அப்படி சொன்னால் அல்லாஹ் என்னை நேசிக்கின்றான் என்பது அர்த்தம். அது அல்லாஹ் தஆலா எங்களை நேசிக்கக்கூடிய அடையாளங்களில் ஒன்று தான் எங்களை சோதனைக்கு சோதனைகின்றான். பல சோதனைகள் மூலமாக அந்த சோதனைகள் வரச்சல தான் நாங்கள் சில நேரத்தில் அல்லாஹ் தஆலாவை யாபகப்படுத்துவோம், அல்லாஹ்வை நினைவு கூறுவோம். அல்லாஹ் அவனை நினைவு கூறுவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா இந்த சோதனைகள் மூலம் எங்களுக்கு தருகின்றான். அந்த சோதனைகளை சிலது சில டைம்ல தண்டனையாக கூட இருக்கலாம். அப்படி தண்டனையாக இருந்தாலும் கூட அது கூட ஒரு மனிதனுடைய நலவு, அல்லாஹ் தஆலா அவன் மீது நேசம் கொண்டிருக்கின்ற அடையாளமாக இருக்கின்றது. முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி சொன்னார்கள், இதா அராதல்லாஹு பிஅப்தின் கைரன் அஜ்ஜல லஹு உகூபத தன்பிஹி. அல்லாஹ் ஒரு அடியானுக்கு நலவை நாடிவிட்டான்னு சொன்னால் அவனுடைய பாவங்களுக்குரிய தண்டனை அவன் உலகத்திலே கொடுத்து விடுகின்றான். மறுமையில் அவன் சுத்தவாளியாக போவான். அல்லாஹ் சில பாவங்களுக்குரிய, அப்ப நாங்கள் நினைத்து விடக்கூடாது, சில நேரத்தில் நாங்கள் செய்த பாவத்துக்காக கூட சில தண்டனைகளாக கூட அந்த சோதனைகள் வரலாம். அப்படி வந்தாலும் அதுவும் அல்லாஹ் எங்களுக்கு தந்த நலவு தான். அதன் மூலம் அல்லாஹ் எங்கள் இந்த உலகத்தில் சுத்தப்படுத்துகின்றான். எனவே சோதனைகள் கடுமையாக வருவது அல்லாஹ் எங்களை நேசிக்கின்றான் என்பதற்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாங்கள் பொறுமையாக இருப்பது எங்களுடைய முக்கியமான கடமையாக இருக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடையாளங்கள் எங்களிடத்தில் இல்லாவிட்டேன்னு சொன்னால் அந்த அடையாளங்களை வரவழைத்துக் கொள்வதற்காக அல்லாஹ் தாலா யார் யாரையெல்லாம் நேசிக்கின்றான் என்று நாங்கள் தெரிந்து கொண்டோமோ அந்த பண்புகளை நாங்கள் எங்களிடத்தில் வரவழைத்துக் கொண்டு அதன் மூலமாக அல்லாஹ் தாலாவுடையவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்தை பெற்றுக்கொள்ள வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.